உனக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஒருவரும் காணக்கூடாத இறைவனை, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரை, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரை நீ நானும் பார்க்க மேல போக போறோம். அப்ப எவ்வளவு பரிசுத்தம் தேவைப்படும். ஒரு பத்து வருஷம் படிக்கிற ஸ்கூலுக்கு அவங்க சொல்ற எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கும் தலையாட்டுறீங்க. இந்த யூனிஃபார்ம் தான் போடணும், இந்த சாக்ஸ் தான் போடணும், இந்த புக்கு தான் வாங்கணும், இந்த டை தான் கட்டணும், நாங்கள் சொல்ற இடத்துல போய் தான் நீங்கள் துணி வாங்கணும், நாங்கள் சொல்கிற புக்கை நீங்கள் வாங்கணும், நாங்கள் சொல்கிற எவ்வளோ ஃபீஸோ அதை கட்டணும், டொனேஷன் கட்டணும். இவ்வளவு சொல்லி மண்டையாட்டி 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 மொத்தத்தையும் கொண்டு போய் கொடுத்து பயபக்தியோட காலைல ஏழு மணிக்கெல்லாம் அனுப்பி வச்சு, ஜுரம் வந்தாலும் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டியை போட்டு ஓடு ஓடுன்னு துரத்தி விடுறீங்க. ஒரு பத்து வருஷம் படிக்கிற பையனுக்கு ஃபியூச்சரில் ஏதோ அவன் சம்பாதிப்பான் நல்லா இருப்பான்ற நம்பிக்கையில் அனுப்பி வைக்கிறீங்க. அதுக்கே அவங்க சொல்றதுக்கெல்லாம் இவ்வளவு கீழ்ப்படிவீங்கனால் உங்கள் ஆத்மாவை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க போகிற திருச்சபை சொல்லுகிற சட்டத்திட்டங்களுக்கு ஏன் கீழ்ப்படிய மாட்டீர்கள்? ஏன்னா துணிகரம் அதெல்லாம் அப்ப எங்க இஷ்டப்படி தான் இருப்போம், எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. உங்க இஷ்டப்படி நீங்க இருந்தா நஷ்டம் உங்களுக்கு தான். இப்படி இருக்கணும்னு பைபிள் சொல்லுது, அப்படிதான் இருக்கணும். எப்படி வேணாலும் இருப்பேன் நீ இருந்தா நஷ்டம் உனக்கு தான், எங்களுக்கு இல்லை. சொல்லி கொடுக்க வேண்டியது எங்க கடமை, கரெக்டாக சொல்லி கொடுத்துடணும். இல்லைன்னா எங்களுக்கு ஐயோ. ஜனங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணா நாங்களும் போக மாட்டோம், நீங்களும் போக மாட்டீங்க. நான் எப்பவும் எனக்கு ஒரு காஷன் வச்சிருக்கிறேன். ஜனங்களுக்காக ரொம்ப சாதகமாக போன மோசேய கடைசியில் கானானுக்குள்ள போக விடாம தடுத்துட்டாங்க. யாரு? ஜனங்க தடுத்துட்டாங்க. உபாகமத்தில் மோசே சொல்றாரு, உங்கள் நிமித்தம் கர்த்தர் என்னை தடுத்தார். ஜனங்க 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 ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியது சத்தியம், அதை விட முக்கியம் நாங்க போனோம். சத்தியத்தில் காம்ப்ரமைஸ் ஆகி உங்களை ஆதாயம் பண்றதுல எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுதான் சத்தியம். இப்படி இருந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். சிலர் பேசுவான், உங்க காதுக்கு இனிய பிரசங்கத்தை பேசுவாங்க, கவலைப்படாதிருங்கள், நீங்கள் என்னவா இருந்தாலும் கர்த்தர் கூட்டிட்டு போவார். அப்படிலாம் கூட்டு போக மாட்டார். அப்படின்னா யூதாஸே கூட்டு போயிருப்பார். என்னவா இருந்தாலும் கூட்டு போயிருப்பாருன்னா யூதாஸ் பரவாயில்ல விட்டுரு யூதாஸ், அந்த காசை கொடுத்துட்டு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் பேசி காம்ப்ரமைஸ் ஆயிடலாம். என்னவா இருந்தாலும் போலான்னு சொன்னா எலியா யேசபேலோடு கூட சமாதானமா போயிருக்கலாம். என்னவா இருந்தாலும் போலான்னு சொன்னா பவுல் அந்த ரோம ராஜாக்களோடு கூட சமாதானமா போயிருக்கலாம். அப்படிலாம் போக முடியாது. இப்படி தான் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது, அப்படித்தான் இருக்கணும். நாங்கள் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறோம், கேட்டால் வருகையில் நீங்கள் மனம் திரும்புவீர்கள், வருகையில் நீங்கள் போவீர்கள். இல்ல இல்ல அப்படிலாம் இல்லை, எங்க இஷ்டம் உங்க இஷ்டம். நன்மையும் தீமையும் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் இருக்கிறது, ஜீவ விருட்சமும் இருக்கிறது. எந்த பழத்தை சாப்பிடணும் நீங்க தான் டிசைட் பண்ணணும். கர்த்தர் வாயில கை வச்சு சாப்பிடாதான் தடுக்கலாம் மாட்டார், சாப்பிடாதன்னு சொல்ல தான் செய்வார். சாப்பிட்றது உங்க இஷ்டம். அதை விட்டுட்டு ஜீவ விருட்சத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.